நாம் கடந்த மாதம் மெழுகுவர்த்தி ஏந்தி தீபச் சுடரோடு எதிர்ப்பு தெரிவித்து வாக்கு உரிமையை காப்பாற்றுவோம், பதவி விலகு மோடியே என்ற ஒரு மிகப்பெரிய ஊர்வலத்தை tamilnadu முழுவதும் நடத்தினோம். கடந்த ஏழாம் தேதி திருநெல்வேலி மாவட்டத்தில் வாக்கு திருட்டை தடுப்போம், மோடியே பதவி விலகு என்ற தலைப்பில் ஒரு மிகப்பெரிய மாநாட்டை நடத்தி காட்டினோம். மூன்றாம் கட்டமாக கையெழுத்து இயக்கம் நடத்த வேண்டும். இந்தியாவில் ஐந்து கோடி கையொப்பங்களை பெற்று குடியரசுத் தலைவருக்கு அனுப்ப வேண்டும் என்று அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டி தீர்மானித்திருந்தது. அந்த அடிப்படையில் தமிழ்நாட்டில் ஒரு கோடி கையெழுத்து வாங்கப்படும் என்று எல்லோரும் சேர்ந்து முடிவெடுத்து அந்த கையெழுத்து இயக்கத்தை இன்று நம்முடைய தென்சென்னை மாவட்டத்தில் இந்த கூட்டத்திற்கு தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கும் வழக்கறிஞர், மிகவும் துடிப்பானவர், ஆற்றல் மிகு மாவட்ட தலைவர் திரு முத்தழகன் அவர்களே, இந்த நிகழ்ச்சியில கலந்து கொண்டு சிறப்பித்துக் கொண்டிருக்கும் எங்களுடைய மேனாள் காங்கிரஸ் கட்சியின் தலைவர்கள் அண்ணன் கிருஷ்ணசாமி அவர்களே, அண்ணன் தங்கபால் அவர்களே, அண்ணன் திருநாவுக்கரசர் அவர்களே, நாடாளுமன்ற உறுப்பினர் அருமைக்குரிய சகோதரர் திரு ராபர்ட் புரூஸ் அவர்களே, தமிழ்நாடு காங்கிரஸ் பேரியக்கத்தின் பொருளாளர் நாங்குநேரி சட்டமன்ற உறுப்பினர் அன்பு சகோதரர் டாக்டர் ரூபி ஆர் மனோகரன் அவர்களே, மேனாள் இளைஞர் அணியின் தலைவரும் அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டியின் செயலாளருமான அண்ணன் சி டி மெய்யப்பன் அவர்களே, திரு ராம்மோகன் அவர்களே, இளைஞர் காங்கிரசின் தலைவர் திரு சூரிய பிரகாஷ் அவர்களே, இந்த நிகழ்ச்சியை ஒருங்கிணைத்துக் கொண்டிருக்கும் நம்முடைய மூத்த துணைத் தலைவர் அண்ணன் விஜயன் அவர்களே, காங்கிரஸ் பேரியக்கத்தின் துணைத் தலைவர் இன்று திருமண நாள் கொண்டாடி கொண்டிருக்கும் அருமை அண்ணன் சொர்ணா சேதுராமன் அவர்களே, எங்கப்பா அது? புக் எங்க? நம்முடைய காங்கிரஸ் பேரியக்கத்தின் சார்பாக திரு எந்த பிறந்த நாளுக்கெல்லாம் வீட்டில எல்லாம் கேட்க மாட்டாங்க, திருமண நாளுக்கு வீட்டில் இல்லைன்னா வீட்டில் நைட்டு சாப்பாடு இருக்காது. அதை எல்லாத்தையும் விட்டுட்டு கட்சி பணிக்கு வந்திருக்கின்ற நம்முடைய துணைத் தலைவருக்கு உங்களின் சார்பாக, காங்கிரஸ் பேரியக்கத்தின் சார்பாக பொன்னாடை போர்த்தி அவரை வாழ்த்துகிறோம்.
மற்றும் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற துணைத் தலைவர் அன்பு சகோதரி இமயா கக்கன் அவர்களை, டி என் அசோகன் அவர்களை, திரு வாஸ் அவர்களை, தளபதி பாஸ்கர் அவர்களை, சுசீலா கோபாலகிருஷ்ணன் அவர்களை, அண்ணன் விருகை பட்டாபி அவர்களை, அன்பு சகோதரர் ஏ வி எம் ஷெரீப் அவர்களை, முன்னாள் மாவட்ட தலைவர்கள் திரு வீரபாண்டியன் அவர்களை, தாம்பர நாராயணன் அவர்களை, மாமன்ற உறுப்பினர் திரு திலகர் அவர்களை, திரு தமிழ்ச்செல்வன் அவர்களை, ஐயம்பெருமாள் அவர்களை, மயிலை அசோக்குமார் அவர்களை, திருவொற்றியூர் சுகுமார் அவர்களை, அன்பு சகோதரி சுமதி அன்பரசு அவர்களை, திரு புத்தன் அவர்களை, காண்டீபன் அவர்களை, இந்த நிகழ்ச்சியில கலந்து கொண்டு சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற எங்களுடைய பொருளாளர் திரு ஜார்ஜ் அவர்களை, சைதை செல்வகுமார் அவர்களை, அண்ணன் எஸ் டி நெடுஞ்செழியன் அவர்களை, விருகை வடக்கு மாவட்ட பகுதி தலைவர்கள் திரு ராஜபாண்டி அவர்களை, குடந்தை ராஜமாணிக்கம் அவர்களை, டி நகர் பாபு அவர்களை, ஏழுமலை அவர்களை, சைதை முத்தமிழ் மன்னன் அவர்களை, கோகுலகிருஷ்ணன் அவர்களை, கிண்டி கணேஷ் அவர்களை, பகுதி மாநில செயலாளர்கள் திரு தனசேகர், தம் இளைஞர் காங்கிரஸ் தனசேகர் அவர்களை, விச்சி என்கிற லெனின் பிரசாத் அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டியின் பொதுச் செயலாளர் அவர்களை, திரு சதாம் அவர்களை, சந்திரசேகர் அவர்களை, யூசுப் கான் அவர்களை, சரஸ்வதி அவர்களை, தலைமை நிலைய செயலாளர்கள் மன்சூர் அலி, ரங்கநாதன், வள்ளி, ஈகை கண்ணன், வழக்கறிஞர் பாண்டியராஜன், கோமலா, ராமச்சந்திரன், சரவணன், வேல், எழுதி ராஜா ராஜேஸ்வரி, எழுதி கொடுத்த பேரெல்லாம் படிச்சுட்டேன். அண்ணன் பொன்னுரங்கம், இளைஞர் பொன்னுரங்கம் அவர்களை, இதுக்கு மேலே யாருன்னா பேர் விட்டு போனால் நீங்கள் மாவட்ட தலைவர் வழக்கறிஞர் நம்முடைய ஆற்றல் மிகு தலைவர் முத்தழகன் அவர்களை கேட்கணும். ரைட். நம்முடைய தலைவர் பெருமக்கள் எல்லாம் இந்த வாக்கு திருட்டை பற்றி இங்கே அருமையாக கருத்துக்களை பதிவு செய்திருக்கிறார்கள். அவர்கள் முன்மொழிந்ததை நான் வழிமொழிகிறேன். இதில் பேசுவதற்கு ஒன்றுமில்லை. பேரணியிலே பேசினோம். நேற்றைய தினம் இளைஞர் காங்கிரஸ் மாபெரும் பேரணி. அந்த பேரணியில் அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டி காங்கிரஸ் கமிட்டியுடைய இளைஞரணி தலைவர் திரு பிரதாப் பானு சிங் அவர்கள் கலந்து கொண்டார். தொடர்ந்து tamilnadu முழுவதும் இந்த எழுச்சி பணி நடந்து கொண்டிருக்கிறது. ஆகவே இதில் முத்தாய்ப்பாக எப்பொழுதும் அவசரமாக செய்ய வேண்டுமென்றால் அவசரத்திற்கு நூறு என்ப முறை அவசரத்தினுடைய எங்களுடைய மாவட்ட தலைவர் முத்தழகன் உடனே அவசரம் என்றால் உடனே செய்து விடுவார். நேற்று சொன்னோம், நாங்கள் கோயம்புத்தூரில் நடத்தலாம் என்று திட்டமிட்டோம். கோயம்புத்தூர் மாவட்ட தலைவரெல்லாம் எங்களுக்கு ஓரிரு நாட்கள் அவகாசம் வேண்டும், நாங்கள் நாளை வைத்துக் கொள்ளுகிறோம் என்றார்கள். நாளை நானும் அண்ணன் சொர்ணா சேதுராமன் அவர்களும் கோயம்புத்தூர் செல்ல இருக்கிறோம். அங்கே மதியத்திலிருந்து இரவு வரை எல்லா பகுதியிலும் இந்த வாக்கு திருட்டை கண்டித்து பதவி விலகு மோடியே என்ற முழக்கத்தோடு கையெழுத்து இயக்கத்தை நாம் நடத்த இருக்கிறோம். ரெண்டே செய்தி தான், பத்திரிகையாளர் அனைவருக்கும் தெரியும், மக்களுக்கு தெரியும். ஏற்கனவே ஜிஎஸ்டி என்ற பெயரில் நம்மை கடனாளியாக்கி விட்டார்கள். கடன் சுமை ஏறியது, சேமிப்பு குறைந்தது, இந்திய பொருளாதாரம் மந்தமாகி இப்பொழுது அடிபாலாத்திற்கு சென்றது. அடுத்ததாக பண மதிப்பிழப்பு என்று அதற்கு முன்பு கொண்டு வந்து நம்முடைய இருக்கின்ற கொஞ்ச நெஞ்சம் பணத்தை எல்லாம் மோடி அவர்கள் உருவிக்கொண்டு இப்பொழுது கோமணமாக கிராமங்களிலே நகரங்களிலே நிற்க வைத்திருக்கிறார். கடைசியாக இந்திய மனிதர்களுக்கு, இந்திய பிரஜைகளுக்கு, இந்த நாட்டுடைய குடிமக்களுக்கு இருந்ததெல்லாம் இந்த வாக்குரிமை. மகாத்மா காந்தி அவர்களும் ஜவஹர்லால் நேரு அவர்களும் பாபா சாஹிப் அம்பேத்கர் அவர்களும் எவ்வளவு சிந்தனையோடு ஒரு மனிதனுக்கு ஒரு வாக்கு, இந்த வாக்குரிமை அம்பானிக்கும் ஒன்று, சாதாரண குப்பன் சுப்பனுக்கும் ஒன்று என்று வாங்கி தந்தார்களோ, அந்த வாக்குரிமையை திருடுவதற்கு எல்லா வேலையும் எடுத்து மாட்டிக்கொண்டிருக்கிறார்கள். மகாராஷ்டிரா தேர்தல் நடந்தது. மகாராஷ்டிரா தேர்தலில் பதினெட்டு வயதுக்கு மேற்பட்டவர்கள் ஏழரை கோடி வாக்காளர்கள் தான் இருக்கணும் என்று ஒரு உத்தேசமா வச்சுக்கோங்க. ஆனா அங்க எழுபத்தஞ்சு லட்சம் மேல வாக்காளர்கள் இருந்தாங்க. அதை சாதாரண ஒரு சாமானியம் கேட்கிறான். பதினெட்டு வயது நிரம்பியவர்கள் ஏழரை கோடி வாக்கு தான் மகாராஷ்டிரால இருக்கணும் அப்படின்னு சொன்னா எப்படியா இந்த எழுபத்தஞ்சு லட்சம் வாக்குகள் வந்து பதில் சொல்லுன்னா பதில் கிடையாது. அப்ப அண்டை மாநிலங்களில் உள்ளவங்க எல்லாம் வந்து இவங்க வாக்காளராக சேர்த்திருக்காங்க. ஹரியானால அதே மாதிரி நடந்திருக்கு, டெல்லியில அப்படி நடந்திருக்கு. இப்ப கடைசியா மகாதேவபுரா அப்படின்ற ஒரு நாடாளுமன்ற தொகுதியில கர்நாடகால ஏறக்குறைய ஒரு லட்சத்தி இருநூத்தி ஐம்பத்தி ஆறு வாக்குகளை கள்ள வாக்குகளாக அவர்கள் பிறர் வாக்குகளை திருடி இருக்கிறார்கள். சுதாரணமா அம்மா அப்பா பேரு, அப்பா பேரு எங்கன்னு இருக்கும், தந்தை பேரு மொத்தல ஏபிசிடி ஜிஎஃப். அது மாதிரி யாருக்காவது தந்தை பெயர் ஒருத்தருக்கு இந்த உலகத்தில் உண்டா ஏபிசிடி அப்படின்ட்டு மோடி கொடுத்துருக்கார், இதான் அவங்க தந்தை பெயர். முகவரி அப்படின்னு சொன்னா அவங்களுக்கு நில்லுன்னு இருக்கும். நில்லுன்னு எங்க இருக்கு? அது மாதிரி ஏதாவது வீட்டு முகவரி இருக்கா? கிடையாது. சரி, அவருடைய புகைப்படம், புகைப்படமே வேற ஆளுடைய புகைப்படம். இப்ப வரும்போது பார்த்தீங்கன்னா அந்த டாஸ்மாக் கடையில் நிறைய கூட்டம் இருந்தது. இது மாதிரி ஒரு பியர் ஷாப், அந்த பியர் ஒரு பார்ல ஏறக்குறைய அறுநூறு பேர் வாக்கு சேகரித்திருக்காங்க. சட்டம் என்ன சொல்லுது? வணிக வளாகங்களில் வாக்குகளை சேகரிக்க கூடாது, குடியிருப்புகளில் தான் சேர்க்க வேண்டும், வீடுகளில் சென்று வாக்குரிமை அவர்களுக்கு அளிக்க வேண்டும். பியர் கடையில போய் உட்காந்துட்டு எப்படி மோடி வந்து அறுநூறு பேருக்கு ஒரு நானூறு சதுர அடியில சேர்த்தாருன்னு தெரியல. இப்படி பல வாக்குகளை திருடி கேட்டா என்ன சொல்லிட்டாருன்னா, கேர் ஆஃப் பிளாட்ஃபார்முக்கெல்லாம் நாங்கள் எங்கிருந்து முகவரி கொடுக்கறது, அவங்களுக்கு வீட்டு முகவரி இல்லை, பிளாட்ஃபார்ம் பிளாட்ஃபார்மில் எவ்வளோ பேர் இருக்காங்க? சரி, உங்க லாஜிக்லேயே வரோம், நீங்க பேசுறது உண்மையாகவும் இருக்கட்டும். ஆனா ஒரு ஒரு குடியரசு தினத்திலையும் சுதந்திர தினத்திலையும் நீங்க எழுதி கொடுக்கறத மேதக குடியரசுத் தலைவர் படிக்கிறாரு. சுதந்திர தினத்துக்கு அன்னைக்கு பிரதமர் பேசுறாரு. என்ன பேசுறாரு? நான் ஆட்சிக்கு வந்த பிறகு பத்து ஆண்டுகளில் வீடுகள் இல்லாத மக்களே இல்லை, தண்ணீரை பெற்ற இந்தியாவாக எல்லோருக்கும் வீடு கட்டி கொடுத்திருக்கிறோம்னாரு. அப்ப எல்லோருக்கும் பிஎம்ஏஒய் பிரைம் மினிஸ்டர் ஆவாஸ் யோசனால வீடு கட்டி கொடுத்துருக்கீங்கன்னா அப்புறம் எப்படி கேரா பிளாட்ஃபார்ம் போடுறீங்க? நீங்க சுதந்திர தினத்தன்று கோட்டையில கொடியேற்றி விட்டு உரையாற்றுவது உண்மையா?
இப்ப கேர் ஆஃப் பிளாட்ஃபார்ம் அவங்களுக்கு வீடு இல்லைன்னு சொல்றது எது உண்மை? ஒரு பிரதமர் இப்படி பேசலாமா? இது ஒரு கேள்வி. இரண்டாவதாக, இவர்கள் டிஜிட்டல் இந்தியா தொடர்ந்து சொல்றாங்க. பத்து வருடங்களாக இந்த உலகத்திலே இல்லாத டிஜிட்டல் இந்தியான். டிஜிட்டல் இந்தியா எல்லாம் தரவுகள் எல்லாம் டிஜிட்டலாக மாறப்பட்டிருக்கிறது அப்படின்னா எங்க தலைவர் ராகுல் காந்தி என்ன கேட்கிறாரு? நீங்க எங்களுக்கு கேட்கிற தரவுகளை தாருங்கள், டேட்டா பேஸ் கொடுங்க அப்படின்னா அதெல்லாம் கொடுக்க முடியாது, எல்லாம் மேனுவலில் தான் இருக்கு. சரி, சிசிடிவி ஃபுட்டேஜ் கொடுங்கன்னா அதெல்லாம் அழிக்கப்பட்டு விட்டது. எல்லாவற்றையும் அழிக்கப்பட்டு விட்டது, திருடப்பட்டு விட்டது. வாக்காளருடைய வாக்குகளை திருடி பாஜக எடுத்துக்கொண்டது. இதற்கு ஆர் எஸ் எஸ் மோடி அரசும் இவர்களுக்கு உறுதுணையாக தேர்தல் தலைமை ஆணையமும் இருக்கிறது. ஆகவே இதை கண்டித்துதான் தொடர்ந்து மெழுகுவர்த்தி போராட்டம், தீப்பந்தம் ஏற்றி போராட்டம், மாநாடு, இப்பொழுது கையெழுத்து இயக்கம். இந்தியாவுடைய முழுவதும் ஐந்து கோடி இலக்கு. ஆனால் எங்களுக்கு லட்சியம் இரண்டு கோடி, நிச்சயம் ஒரு கோடி. அதை ஆரம்பித்து வைத்திருக்கிறார் எங்களுடைய மாவட்ட தலைவர் முத்தழகன் அவர்கள். ஆகவே நாளை கோயம்புத்தூரில் நடத்த இருக்கிறோம். தொடர்ந்து எல்லா மாவட்டங்களுக்கும் எங்களுடைய தலைவர் பெருமக்கள் அண்ணன் திருநாவுக்கரசர், அண்ணன் தங்கபாலு, அண்ணன் கிருஷ்ணசாமி எல்லாம் எல்லா மாவட்டத்திற்கும் செல்ல இருக்கிறார்கள். இந்த கையெழுத்து இயக்கம் என்பது இந்தியாவின் அரசியலை திருப்பி போட போகிறது. மோடி அவர்களே, இன்னும் எத்தனை நாட்கள் நீங்கள் பிரதமராக இருக்கிறீர்கள் என்பதை உங்கள் நாட்கள் எண்ணிக்கொண்டிருக்கின்றன. சந்திரபாபு நாயுடுவும் நிதிஷ்குமார் அவர்களும் மக்களிடமிருந்து தன்னை பாதுகாத்துக் கொள்வதற்காக உங்களுடைய கொடுத்த ஆதரவை திரும்ப பெற இருப்பதாக செய்திகள் வந்து கொண்டிருக்கின்றன. ஆகவே இன்னும் நேபாளத்தில் நடக்கின்ற மாதிரி, உலக நாடுகளில் நடக்கின்ற மாதிரி ஒரு புரட்சியை இந்தியாவில் ஏற்படுத்த அனுமதிக்காதீர்கள். ஓட்டு திருட்டை அனுமதிக்காதீர்கள். வாக்குரிமை எங்களுடைய எழுத்துரிமை, மண்ணுரிமை. ஆகவே நீங்கள் இன்று வாக்குரிமையை பறிக்கிறீர்கள், நாளைக்கு குடியுரிமையை பறிப்பீர்கள். இதை கண்டித்து இந்த தேச மக்களுக்காக, இந்த தேசத்தின் முகமாக, குரலாக தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் நாடாளுமன்றத்தில், மக்கள் மன்றத்தில் தொடர்ந்து குரல் எழுப்பி வருகிறார். ஆகவே இந்த தேசத்தை பாதுகாப்பிருக்கின்ற ஒரே பிதாமகன் ராகுல் காந்தி அவர்கள் என்பதை நீங்கள் மறந்துவிடக்கூடாது. இந்த கூட்டத்தில் கலந்து கொண்டு கையெழுத்து இயக்கத்தில் கையெழுத்து எடுக்கின்ற எங்களுடைய தலைவர் பெருமக்கள், அன்புடைய மாநில மாவட்ட நிர்வாகிகள் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களை நன்றி தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம், ஜெயன்.
நண்பர்களே, எல்லாம் கொஞ்சம் அமைதியாக இருங்க. பத்திரிகையாளர்கள் இப்படி வரணும். தலைவர் அவர்கள், மூத்த தலைவர்கள்லாம் இங்கே கையெழுத்து போடுறாங்க. அதைத் தொடர்ந்து பொதுமக்களை சந்தித்து ஆதரவு திரட்ட இருக்கின்றார்கள். தயவுசெய்து அனைவரும் அதுக்கு ஒத்துழைக்குமாறு.
யாருக்கா கூட யார் வந்திருக்கிறது? எம்பி எம்பி ஒரு பேனா பொண்ணு பொண்ணு பொண்ணு.
சூர்யா சூர்யா.
ஆ அண்ணா அப்படியே திரும்பிக்கோங்கண்ணா. ஓகேண்ணா.
தனசேகர் போடல.